ஸ்ரீ அகத்தியன் ஜோதிடம். இது நம்முடைய புதிய சேனல். ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான பல தகவல்கள் அதில் வெளிவரும். விருப்பமுள்ளவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். இந்த பதிவின் கீழே இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தர் துணை. கரணம் மிகவும் முக்கியம். திதியில் பாதி கரணம். வணிசை கரணத்தில் பிறந்தவர்களுக்கான மிருகம் எருது. வணிசை கரணத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு நிர்வாகத்திறன் அதிகமாக இருக்கும். வேலையை விட தொழில் செய்வதில் ஆர்வம் மிகவும் அதிகம் உண்டு. தொழிலில் சாதிக்கக்கூடிய புத்திசாலித்தனமும் மிகவும் அதிகமாக இருக்கும். நீங்கள் எந்த வழியிலாவது தொழிலில் முன்னேறி விடுவீர்கள். மற்றவரிடம் அழகாக பேசி தமக்கு என்ன வேண்டுமோ அந்த காரியத்தை எளிதாக சாதித்து கொள்ளக்கூடியவர். எந்த தொழில் அல்லது செயல் செய்தாலும் இறங்கும் முன்பு நல்லா திட்டமிட்டு இறங்குவீங்க. அதன்படியே செய்து முடிப்பீங்க. முரட்டுத்தனம் அதிகம் உள்ளவராக இருப்பீங்க. உடல் பலமும் உங்களுக்கு அதிகம் இருக்கும். சரியா? இது ஒரு பொதுவான தகவலாகும். இந்த வணிசை கரணத்தில் பிறந்தவர்களின் பொதுவான குணாதிசயம். நன்றி, வணக்கம்.